ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நீ உண்மையாக இருக்கிறாயா? உன் அன்பு உண்மையானதா? எந்த நிலையிலும் உண்மையும் நேர்மையும் தவறாமல் நடக்கிறாயா? ஆம் என்றால் மட்டுமே இதை தொடர்ந்து கேள். சர்வ நிச்சயமாய் உனக்கானது மட்டுமே. யார் உன்னை ஏமாற்றினாலும் நீ யாரையும் ஏமாற்றாமல் நடக்கிறாயா? யார் உன்னை வஞ்சித்தாலும் நீ பழி சொற்களை யார் மீதும் தூவாமல் இருக்கிறாயா? உனக்கு தீங்கு அளித்தாலுமே கூட நன்றாக இருந்துவிட்டு போகட்டும் என்று வாழ்த்தும் மனம் உனக்கு இருக்கிறதா? வாழ்த்தாவிட்டாலுமே கூட சபிக்காமல் பழி சொற்களை கூறாமலும் நேர்மையாக இருக்கிறாயா? யார் உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டாலுமே கூட உன் அன்பு குறையாமல் இருக்கிறாய் அல்லவா? நீ என்னை வெறுத்தாலும் நான் என்றும் உன்னை வெறுக்க மாட்டேன் என்று உன் மனம் சொல்கிறதா? உன் கண்ணீருக்கு காரணமானவர்கள் என்று தெரிந்தும் கூட கடுகளவும் வெறுக்காமல் அன்பு செலுத்த முடிகிறதா? அப்படியானால் உன் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? இனி எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை தெரிந்து கொள். நீ உண்மையாக இருந்தால் பல சோதனைகளை சந்திப்பாய். நீ உண்மையாக இருந்தால் பல வேதனைகளை அனுபவிப்பாய். நீ உண்மையாக இருந்தால் பல நன்மைகளை இழந்து விடுவாய். ஆனாலுமே நீ உண்மையாகவே இருந்தால் அந்த இறை உன்னை திரும்பி பார்த்திடும். இறை உன்னை திரும்பி பார்த்தால் நீ இழந்த அனைத்தையும் பெற்றிடுவாய். என் தங்கமே, நீ அனுபவித்த துக்கங்கள் எல்லாம் பல மடங்காக மகிழ்ச்சியாகும். நீ உண்மையாக நடக்கும் பொழுது சோதனைகள் அதிகரிக்கச் செய்யும். அது உன்னை சோதிப்பதற்காக அல்ல, உன் உண்மையை உன் நேர்மையை சோதிப்பதற்காகத்தான். வாய்ப்புகள் வரும் வரையில், சந்தர்ப்பம் கிடைக்கும் வரையில் எல்லோரும் நல்லவர்கள்தானே. சந்தர்ப்பம் வாய்க்கும் போதுதான் அவர்களின் நிறமாற்றம் நடைபெறுகிறது.
உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டது. ஆனாலுமே நீ உண்மையாக இருந்து கொண்டாய். இது இறைவனின் மனதில் பதிவேற்றப்பட்டு விட்டது. நீ உண்மையாக இருந்ததற்கு பல வேதனைகளை அனுபவித்து இருக்கிறாய். உண்மையாக இருப்பது தவறான விஷயமா? உண்மையாக இருந்தால் இத்தனை துன்பங்களை அனுபவிக்கத்தான் வேண்டுமா என்று தான் கேட்டால் நான் என்ன பதில் கூறுவேன் என்று எதிர்பார்க்கிறாய் குழந்தையே? உண்மையாக இருந்தால் வரும் காலம் உன் குழந்தைகள் எல்லோரும் நன்றாக இருப்பார்கள். நீ என்ன விதைக்கிறாயோ அதுவே வளரும் என்பது போல புண்ணியம் செய்தால் புண்ணியம் வந்து சேரும், பாவம் செய்தால் பாவமே வந்து சேரும். இப்பொழுது நீ எத்தனை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எந்த பக்கமும் காலடி எடுத்து வைக்க முடியாமல் சிக்கி கொண்டு இருக்கிறாய். எதையாவது செய்து இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து விடுபட்டு விட வேண்டும் என்று துடித்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் இதை செய்வதற்கு உன்னுள் துணிவு இல்லை. செய்யலாமா வேண்டாமா என்று உன்னுள் நீயே கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். ஒரு சில விஷயங்களை செய்வதற்காக நீ முடிவு செய்து வைத்திருக்கிறாய். ஆனால் அது சரியா தவறா என்று இன்னும் ஒரு தெளிவான மனநிலை உன்னுள் பிறக்கவில்லை. யாரிடம் சரியான ஆலோசனை கேட்பது என்று அதையும் நினைத்து குழம்பிக் கொண்டு இருக்கிறாய். என் தங்கமே, நீ யாரையும் தேடி போக வேண்டாம். இதோ உன்னை தேடி உன் அப்பா நான் வந்து இருக்கிறேன். உன் மனதில் உள்ள அத்தனை குழப்பங்களையும் நான் தெளிவுபடுத்துவேன் தங்கமே. நீ பல நாட்களாக யோசித்து யோசித்து இப்பொழுது இதை செய்து விடலாமா என்று முடிவு எடுத்து இருக்கிறாய் அல்லவா? அது சரியான முடிவுதான். இந்த முயற்சியை தாராளமாக நீ செய்யலாம் தங்கமே. தயக்கமின்றி நாளையே செய்ய தொடங்கு. இதில் ஒருபோதும் தவறு நேரிடாது தங்கமே. ஏனெனில் யார் உன்னை கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும் உன் அப்பா உன்னை என் கண் பார்வையிலே வைத்துள்ளேன் தங்கமே. என்னிடத்தில் எப்பொழுது நம்பிக்கையும் பொறுமையும் வைத்துக்கொள். உன் அப்பா நான் உன்னிடம் இருந்து வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை தங்கமே. நான் ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பது இல்லை.
உன்னை விட்டு விலகுவதும் இல்லை தங்கமே. உன்னை எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் கண்மணியே. நான் உன் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றேன் தங்கமே. நீ எத்தனை தூரத்தில் இருந்தாலும் எனது கண்ணோட்டத்தில் தான் இருக்கிறாய் தங்கமே. நீ என்ன செய்தாலும் நான் பார்த்து கொண்டுதான் இருப்பேன். என் பிள்ளை எப்பொழுதும் தவறான செயல்களை செய்ய மாட்டாய். உனக்கே அறியாமல் நீ தவறான விஷயங்களில் ஈடுபட்டாலும் அந்த கணமே நான் உன் கரங்களை பற்றி இழுத்து கொண்டு வருவேன் தங்கமே. உன் மனதை நான் அறிவேன். வளர்ந்து விட்டாயே தவிர இன்னும் என் பிள்ளைதான். மனம் அலை பாய்ந்து கொண்டே இருக்கின்றது தங்கமே. ஒரு நிலையாக இரு, நிச்சயம் உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் தங்கமே. உன் அப்பா உனக்கு துணையாக என்றும் நான் இருக்கின்றேன் தங்க பிள்ளையே. இப்போது நீ எத்தனை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எந்த பக்கம் காலடி வைத்தாலும் கஷ்டம் கஷ்டம் என உன் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கிறது. என் அப்பா மட்டும் என்னை பார்க்கவில்லையே என்று உன் மனம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த நிமிடம் உன் மனதில் உள்ள வேதனைகளை யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதிற்குள் குமரிக்கொண்டு இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, நீ உயிருடன் உயிராய் நேசித்த உறவுகளை நினைத்து பெரும் கவலையில் இருக்கின்றாய். தீராத மன கவலையில் இருக்கும் உன்னிடம் ஒன்று பேசவே உன் அப்பா உன் முன்னே வந்திருக்கிறேன். நான் பேசுவதில் இருந்து உன் மனக்குழப்பத்தில் இருந்து வெளிப்படும். என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் முழு நம்பிக்கை இருந்தால் இதை முழுமையாக கேள். நீ எதிர்பார்க்கும் மாறுதலை நான் உனக்கு கொடுப்பேன். என் குழந்தையே, இந்த உலகில் நீ மனிதனாய் பிறந்த அக்கணம் முதல் உள்ளங்கைக்குள் வைத்து தாங்குகிறேன். நீ வேண்டுமானால் நான் உன்னோடு இருப்பதை உணராமல் இருக்கலாம். என் வார்த்தைகளை உணராமல் உன் புத்தி சொல்வதை கேட்டு எனக்கு எதிரான பாதையில் பயணிக்கலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்ன செய்தாலும், நீ எங்கிருந்தாலும் உன் நிழலாக நான் உன்னுடனே தான் இருக்கிறேன். நீ என்னை விட்டு விலகி விலகிச் சென்றாலும் தீயவர்களின் பிடியில் மாட்டிக்கொண்டு அவர் சொல் கேட்டு நடந்து கொண்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னிடம் காசு, பணம், சொத்து, விலை உயர்ந்த பொருட்கள் எதுவும் இல்லாமல் நீ வெறுமாளாய் நின்றாலும் கூட உன்னை நேசிக்க, உன் மீது அன்பு செலுத்த உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஆனால் உனக்கு நான் உன் அருகில் இருப்பதை உணர மறுக்கிறாய். உன் மீது பொய்யான அன்பு செலுத்தி உனக்காக நான் இருக்கிறேன் என்று அவர்கள் கூறிய வார்த்தையை நம்பி ஏமாற்றம் அடைந்து தனிமையில் இருக்கின்றாய். இப்போது கூட உனக்கு நீ நம்பியவர், நீ உயிராய் நேசித்தவர் உன் மனதை காயப்படுத்தி உன்னை ஏமாற்றி விட்டார் என்று உனக்கு நன்கு புரிந்தும் உன் மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. மீண்டும் மீண்டும் ஏன் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை, ஏன் என் அன்பு அவருக்கு புரியவில்லை என்று நினைத்து நினைத்து அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒன்று கூறுகிறேன் கேள். நான் உன்னை படைக்கும் போதும் உன் வாழ்வின் இறுதி வரை உனக்கு வேண்டியதை, உனக்கு தேவையான அனைத்தையும் படைத்து விட்டேன். நீ பிறக்கும்போது நீ யாரையும் நம்பியோ எதையும் எடுத்துக்கொண்டோ இம்மண்ணில் பிறக்கவில்லை. நீ தனியாக பிறந்தாய். உனக்கு எல்லா வளங்களையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து நான் அமைத்து கொடுக்கவே உன் அப்பா நான் இருக்கிறேன். பிறகு எதற்காக இந்த அழுகை? அழாதே கண்மணி. நீ இதுவரை காணாத மகிழ்ச்சியை இனி பெறப்போகிறாய். நீ எதிர்பார்த்து காத்திருந்த நிகழ்வுகளும் இன்று முதலே நடக்கப் போகிறது. எனக்கு மட்டும் ஏன் சரியாக அமையவில்லை? என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் எண்ணத்தை விட்டுவிடு கண்மணி. உனக்கு கிடைத்த வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சி கொள். ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் இந்த வாழ்க்கை கூட பலருக்கு கனவாகவே இருக்கிறது. என்னை பொறுத்தமட்டில் உனக்கு நான் தாராளமாக கொடுத்து இருக்கிறேன். இப்பொழுது கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இனிமேலும் உனக்கு தேவையானவற்றை கொடுக்க உன் அப்பா உன்னோடு இருக்கிறேன். உன்னை விட கஷ்டப்படும் மக்கள் இவ்வுலகில் பல கோடி பேர் இருக்கிறார்கள் கண்மணி. நீ இந்த அப்பாவின் ஆசி பெற்ற பாக்கியசாலிதான். எல்லா செயலிலும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க எவராலும் முடியாது. எல்லா வாழ்விலும் வெற்றி தோல்விகள் உண்டு. அதை எப்படி அவர்கள் மன வலிமையோடு கையாளுகின்றார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. எனவே உன்னை ஆக்கிரமித்துள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்துடன் உன்னால் செய்ய முடியும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவது சாதாரண விஷயம்தான். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாமல் சென்று கொண்டே இரு. சில விஷயங்களை ஆராய்ந்து கொண்டு இருக்காமல் அதை அப்படியே விட்டு விடுவது உனக்கு நல்லது. ஏன் இவ்வாறு நடந்தது? எனக்கு மட்டும் என் வாழ்வில் என் வாழ்வில் மட்டும் ஏன் இவ்வாறெல்லாம் நடக்கின்றது என்பதை சிந்தித்து கொண்டு நேரத்தை வீணாக்காதே. நடந்தவை நடந்தவைகளாகவே இருக்கட்டும். இனிமேல் நடக்கப் போவதை யோசித்து செயல்படு. நான் உன்னை விட்டு ஒரு நொடி கூட நகர்ந்ததில்லை. ஆனால் நீயோ எப்பொழுது அப்பா என்னை பார்க்க வருவீர்கள், எப்பொழுது அப்பா என்னோடு பேசுவீர்கள் என்றும் கேட்டுக்கொண்டு இருக்கிறாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்ததான் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் கண்மணி. ஆனால் நீ அதையெல்லாம் தவற விட்டுவிட்டு நீயோ என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கிறாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. பின் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் உனக்கு துணையாக அப்பா நான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.